Tiruvallur மாவட்டம் மப்பேடு கூற்றோட்டில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தற்போது இயங்கி வரக்கூடிய பேருந்துகளுக்கு மாற்றாக இரண்டு புதிய மகளிர் விடியல் பயண நகர பேருந்துகள் மற்றும் எட்டு புதிய புறநகர் பேருந்துகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விவரங்களுடன் நேரானுடைய செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரம் என்ன?
இன்று Tiruvallur மாவட்டம் கடம்பத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய கீழச்சேரி என்கிற பகுதியில கிராமத்துல அரசு உதவி பெறும் பள்ளியில காலை உணவு திட்டம், முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைக்கு அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து சென்னைக்கு கூடி சென்னைக்கு திரும்ப திரும்ப வரும் நிலையில் Tiruvallur மாவட்டம் மப்பேடு கூட்டுரோட்டில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் விழுப்புரம் கோட்டத்தின் சார்பில் இயங்கி வரும் பேருந்துகளுக்கு மாற்றாக இரண்டு புதிய மகளிர் விடியல் பயண நகர பேருந்துகளும் மற்றும் எட்டு புதிய புறநகர் பேருந்துகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து துவங்கி வைத்தார். ஏற்கனவே இந்த விடியல் பயணம் என்பது மகளிருக்காக விலையில்லாம நகர பேருந்துகளை பயணித்து வரக்கூடிய திட்டம் செயல்பட்டு வருகிறது. அதற்கென சிறப்பு பிரத்யேகமாக இரண்டு மகளிர் பேருந்துகளும் எட்டு புறநகர் பேருந்துகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் Tiruvallur மாவட்டத்தில் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளை தான் தற்போது பார்த்தோம். தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி அபினேஷ். நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து அதிமுக நிர்வாகிகளுடன் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐந்தாவது நாளாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தொடர்பான களத்தகவலுடன் நேரடிய செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், இந்த ஆலோசனையுடைய முக்கியத்துவம் என்ன?
தேவா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்னடைவு, கடந்த தேர்தல்களில் அதிமுக எடுத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதம், நிர்வாகிகளுடைய செயல்பாடு, அடுத்த கட்டமாக நடைபெறக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை எவ்வாறாக செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு ஆய்வுக் கூட்டத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த புதன்கிழமையிலிருந்து நடத்தி வருகிறார். நான்கு நாட்கள் முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஐந்தாவது நாளாக இன்றைய தினத்தில் இந்த ஆய்வுக் கூட்டமானது நடைபெற்று வருகிறது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை காலையிலும் மதியத்தில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கான ஆய்வுக் கூட்டமானது நடைபெற இருக்கிறது. கடந்த தேர்தல்களில் இந்த வரைகலை மூலமாக நாம் பல விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதன் மூலமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக நான்கு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு வாக்குகள் பெற்றிருந்தது. அதுவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக மூணு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் முப்பத்தி ஒன்பது வாக்குகளாக சரிவை எடுத்தது. அதன் பின்னராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்மையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வாக்கு சதவீதம் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஏழாக குறைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த வாக்கு சதவீதம் என்பது சரிவை நோக்கியே இருப்பதால் அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முக்கிய சாராம்சமாக இருக்கிறது. முதலில் நாகப்பட்டினமும் மயிலாடுதுறையும் அதே போலதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக வேட்பாளர் பாரதி மோகன் போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த வாக்குகளானது கணிசமாக குறைந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் மட்டுமே பெற முடிந்தது. அதன் பின்னராக இப்பொழுது நடந்த தேர்தலில் அதிமுகவின் வேட்பாளரான பாபு ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் மட்டுமே பெற முடிந்தது. அதனால் இது போல எல்லா இந்த இரண்டு தொகுதியிலும் கணிசமான வாக்குகள் குறைந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் கிருஷ்ணகிரி தொகுதி மதியத்திற்கு இந்த ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய தொகுதி, அதுக்காக நிர்வாகிகள் வர தொடங்கி இருக்கிறார்கள். அதிமுக வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினான்குல வந்து பாத்தீங்கன்னா நான்கு லட்சத்தி எண்பத்தாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் பெற்று அசோக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். தற்போது அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். அதன் பின்னராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் கட்சியினுடைய இப்போதைய துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி போட்டியிட்டார். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு அதிமுகவுக்கு வெற்றி பெற முடியவில்லை. நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்று வாக்குகள் மட்டுமே பெற முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் கோபிநாத்தை எதிர்த்து, காங்கிரஸ் கட்சியினுடைய கோபிநாத்தை எதிர்த்து அதிமுகவின் ஜெயபிரகாஷ் வந்து போட்டியிட்டார். ஆனால் மூன்று லட்சம் வாக்குகள் மட்டுமே, மூன்று லட்சத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் மட்டுமே பெற முடிந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இந்த தேர்தலில் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு கிடைக்காமல் போயிருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொண்டுதான் இந்த ஆய்வுக் கூட்டமானது நடத்தப்படுகிறது. கடந்த நான்கு கூட்டங்களில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. கட்சியின் கட்டமைப்பு, இளைஞர்கள் பெண்களுக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்கிறது, அதிமுக ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரனுக்கு இடம் கிடையாது என்று சொல்லியது. அதே போல நிர்வாகிகள் தங்களுக்குள்ள பிரச்சனைகளை மறந்து களத்தில் ஒன்றாக ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுறுத்தியது. வலுவான ஒரு கூட்டணியை நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேவை என நிர்வாகிகள் சொன்னது என அடுத்த கடந்த வாரம் முழுவதுமாக அதிமுகவின் வளர்ச்சி மற்றும் நிலைப்பாடுகள் குறித்து உறுதியாக சொல்லப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த வாரமும் இதே போல ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. இந்த ஆய்வுக் கூட்டங்களின் முடிவு எப்படி வரப்போகிறது என்பதையும், ஏன்னா இது முதற்கட்டமாக நடக்கக்கூடிய ஆய்வு கட்டம், இதன் பின்னராக இரண்டாம் கட்ட ஆய்வுக் கூட்டமும் நடைபெற வேண்டும். மொத்தம் நாற்பது தொகுதிகளுக்கு வரும் வெள்ளி வரும் சனிக்கிழமையுடன் இந்த முதற்கட்ட ஆய்வுக் கூட்டமானது நிறைவடைந்து இரண்டாவது கட்ட ஆய்வுக் கூட்டமான அறிவிப்பு வெளிவர இருக்கிறது. புதன்கிழமை மட்டும் ஆய்வுக் கூட்டமானது வேறு ஒரு நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவா.
தகவலுக்கு நன்றி சுபாஷ்.